95 வயது வரை வாழ்ந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இன்னும் கூடுதலாக ஒரு 5 ஆண்டுகள் வாழ்ந்திருந்தால் இதே மேடையில் விழா நாயகராக, நடுநாயகராக இங்கே அமர்ந்திருப்பார். முதுமையின் காரணமாக அவர் உடல் நலிவுற்றார். அதனால் நம்மை விட்டு அவர் பிரிந்தார். பிரிந்தார் என்று சொல்வதை விட நான் அடிக்கடி சொல்லி வருவதைப் போல எங்கும் நிறைந்திருந்து தலைவர் கலைஞர் அவர்கள் நம்மை கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவே நான் கருதுகிறேன். எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும், எந்த திட்டங்களை தீட்டினாலும், எந்த விழாக்களில் பங்கெடுத்தாலும், எந்த நிலைப்பாடுகளை எடுத்தாலும் தலைவர் கலைஞர் அவர்கள் எங்கும் நிறைந்திருந்து கண்காணிக்கிறார் என்ற எண்ணத்தோடு தான் நான் நாள்தோறும் அவருடைய நினைவுகளை தாங்கி நின்று கொண்டிருக்கிறேன். அந்த நினைவுகளின் காரணமாகத்தான் அண்ணன் அருகில் துயில் கொண்டிருக்கக்கூடிய கடற்கரைக்கு அடிக்கடி சென்று அவருடைய நினைவகத்தை வலம் வந்து கொண்டிருக்கிறேன். இந்த மேடையில் தலைவர் கலைஞர் அவர்கள் அமர்ந்திருப்பதாகவே நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நம்மை பொறுத்தவரையில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் இனமான பேராசிரியர் பெருந்தகை அவர்களும் நம்மை நாள்தோறும் இயக்கக்கூடிய உணர்வுகள். அந்த உணர்வுகள் தான் அவருடைய மறைவுக்கு பிறகு நமக்கு உயிரோட்டி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் எங்களின் உணர்வே, எங்களின் உயிரே, எங்களின் எழுச்சியே, எங்களின் வழிகாட்டியே, எங்களின் கலங்கரை விளக்கமே, எங்களின் உதய சூரியனே தமிழக தலைவர் கலைஞர் அவர்களே, உங்களுடைய 100வது பிறந்த நாளை நாங்கள் கொண்டாட தொடங்குகிறோம். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எப்போதும் உடன்பிறப்புகளோடு இடையேதான் இருப்பீர்கள். இதோ உங்களது உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளிடையே தான் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கழகத்தின் பொதுச் செயலாளர், கழக பொருளாளர், கழகத்துடைய முதன்மை செயலாளர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் என அனைவரும் சூழ்ந்திருக்கத்தான் உங்களுடைய பிறந்த நாளை நீங்கள் கொண்டாடுவது வழக்கம். இதோ உங்களது கழக தலைவர்களிடையே நூற்றாண்டு விழாவை நாங்கள் தொடங்குகிறோம். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எப்பொழுதும் தோழமை கட்சி தலைவர்களை தோளோடு தோள் சேர்த்து கொண்டுதான் வலம் வருவீர்கள். இதோ இந்த மேடையில நம்முடைய மாண்புமிகு ஐயா ஆசிரியர் அவர்கள் உள்ளிட்ட தோழமை இயக்கங்களின் தலைவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். எனவே இவர்களெல்லாம் வைத்துக் கொண்டுதான் உங்களுடைய நூற்றாண்டு விழாவை நாங்கள் இன்றைக்கு தொடங்குகிறோம். தலைவர் கலைஞர் அவர்களே, 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் நாள் கொட்டு மழையிலே ராபின்சன் பூங்காவிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. அதே வடசென்னையில் உங்களுடைய நூற்றாண்டு விழா தொடங்குகிறது. தலைவர் கலைஞர் அவர்களே, கழகத்திற்கும் அறிவகம் உருவானது அதே வடசென்னையில் தான் உங்களுடைய நூற்றாண்டு விழா தொடங்குகிறது. இந்த நூற்றாண்டின் மிக பெரும் தலைவரான முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை இன்றைக்கு எடுக்கிறோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் அனைத்து ஊர்களும் பொருத்தமானவைதான் என்றாலும் கழகம் தோன்றிய வடசென்னை பகுதியில நாம் இந்த நூற்றாண்டு விழாவை தொடங்குவது மிக மிக சிறப்பானது. 75 ஆண்டுகளுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விதை போட்ட பகுதியில கொள்கை வேறுபரப்பி ஆள்போல் தழைத்திருக்கக்கூடிய இந்த இயக்கத்தை வளர்த்து காட்டிய தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை சிறப்போடு நான் எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்டமாக இதை நடத்தி காட்டியிருக்கிறார் சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் செயல்பாபு செயல்பாபு என்று என்னால் எப்பொழுதும் அழைக்கப்படக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். அவருக்கு தோளோடு தோள் நின்று இந்த மாவட்டத்தில், இந்த பகுதியில், இந்த வட்டத்தில் பணியாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய செயல் வீரர்கள் அத்தனை பேருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை, நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஓராண்டு முழுவதும் தலைவர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை, அவருடைய நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாட இருக்கிறோம். இந்த கொண்டாட்டங்களை மூலமாக தலைவர் கலைஞருக்கு இதுவரை கிடைக்காத புதிய புகழை சேர்க்க போகிறோம் என்பதல்ல, நாம் நம் நன்றியின் அடையாளமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் சீமான் வீட்டு பிள்ளை அல்ல, சாமானியர் வீட்டு பிள்ளை என்று சொன்னவர் தலைவர் கலைஞர். அவரது ஆட்சியே சாமானியர்களுக்கான ஆட்சிதான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியே ஏழை எளிய பாட்டாளிகள் பயன்பெறும் ஆட்சியாகத்தான் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறை ஆட்சி பொறுப்பேற்ற போது முரசொலி இதழில் தலைவர் கலைஞர் அவர்கள் ஏழை குலத்தில் உதித்த ஒரு தமிழன் ஏறுகிறான் அரசு கட்டில், இனி ஏழைக்கு வாழ்வு வந்தது என்று எழுதினார். ஏழை குலத்தில் உதித்த ஒரு தமிழன் பேரறிஞர் அண்ணா, ஏழை குலத்தில் உதித்த ஒரு தமிழன் முத்தமிழறிஞர் கலைஞர். இவர்களுடைய ஆட்சி ஏழைகள் சிரிக்கும் ஆட்சி. வேல்முருகன் பேசுகிற போது மிகப்பெரிய பட்டியல் போட்டாரே, குடிசை மாற்று வாரியம், ஆதி திராவிடர் வீட்டு வசதி வாரியம், தொழுநோயாளிகள் இல்லம், பிச்சைக்காரர் மறுவாழ்வு மையங்கள், ஏழைகளுக்கு கண்ணொளி திட்டம், கைம்பெண்கள் மறுவாழ்வு நிதி, தரிசு நிலங்களை ஏழைகளுக்கு வழங்குதல், வேளாண் தொழிலாளர்களுக்கு நியாயமான கூலி வழங்க கணபதி பிள்ளை ஆணையம், நகர்ப்புற தொழிலாளர் ஊதியத்தை நிர்ணயம் செய்ய கார்த்திகேயன் ஆணையம், வேளாண் தொழிலாளர்கள் குடியிருந்த மனைகள் அவர்களுக்கே சொந்தமாக்கக்கூடிய வகையில் குடியிருப்பு மனை சட்டம், கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம், ஊனமுற்றோர் நல்வாழ்வு திட்டமும் அவர்களுக்கான தொழிற்சாலைகள் அமைத்தது, மாற்று திறனாளிகள் என்று அழைத்து அந்த சொல்லுக்கு சட்ட அங்கீகாரம் தந்தவர் கலைஞர். இந்தியாவிலே முதன் முதலாக உழவர்களுக்கு இலவச மின்சாரம் கொடுத்ததும் கலைஞர். ஏழை நடுத்தர வகுப்பு மகளிருக்கு இலவச கல்வி வழங்கினார். ஏழை பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் கொண்டு வந்தார். குடும்ப தலைவரை இழந்து தவிக்கக்கூடிய மகளிருக்கு உதவி திட்டம் கொண்டு வந்தார். மாணவருக்கு பேருந்திலே பயணம் செய்ய இலவச பஸ் பாஸ் வழங்கியது கலைஞர். அனைவருக்கும் மருத்துவ காப்பீட்டு திட்டம் வழங்கியதும் கலைஞர். அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியம் அமைத்தது கலைஞர். உழவர் சந்தைகள் திறந்ததும் கலைஞர். சமத்துவபுரங்களை உருவாக்கியதும் கலைஞர். இப்படி நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட ஏழைகளை மக்களுக்கான ஆட்சியாக தமிழ்நாட்டு ஆட்சியை வடிவமைத்து தந்தவர்தான் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
இந்த மேடைகளுக்கு அனைத்து தோழமை இயக்கங்களுக்குமான வழிகாட்டியாக இருந்தவர் அவர். அதனால்தான் அவர் புகழை போற்ற அனைத்து தலைவர்களும் இங்கே ஒரு சேர வந்திருக்கிறார்கள். தான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், ஒரு மாநிலத்துடைய தலைவர் என்ற எல்லைகளை கடந்து உலக தலைவராக செயல்பட்டவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஒரு கருத்தியலின் தலைவராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். கடந்த கால பெருமிதங்களோடு நிகழ்கால செயல்பாடுகளை இணைத்தவர் தலைவர் கலைஞர். நிகழ்கால செயல்பாடுகளோடு எதிர்கால இலக்குகளை தீர்மானித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு திராவிட மாடல் என்ற கோட்பாட்டோடு நாம் ஆட்சி நடத்தி வருகிறோம் என்றால் அந்த திராவிட இயல் நிர்வாக கோட்பாட்டுக்கு அடித்தளம் அமைத்தவரும் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இன உரிமை, மொழிப்பற்று, மாநில சுயாட்சி ஆகியவை உள்ளடக்கிய உன்னதமான கோட்பாடுகள் திராவிட கோட்பாடுகள். திராவிடம் என்ற சொல்லை பார்த்து இன்றைக்கு சிலர் பயப்படுகிறார்கள். கண்ணை மூடிக்கொண்டு விதண்டாவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிடத்தினுடைய உள்ளடக்கம். எல்லாருக்கும் எல்லாம் வாய்த்து விடக்கூடாது என்று நினைப்பவர்கள் தான் திராவிட மாடலை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். படிப்பு மறுக்கப்பட்ட சமூகத்துக்கு படிப்பை கொடு, கல்லூரி கல்வி அடைய முடியாதவருக்கு கல்லூரி கல்வியை கொடு, ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் சமூக பங்களிப்பு அதிகப்படுத்து, வர்ணம் சனாதனத்தின் பேரால் ஒதுக்கப்படுபவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை பெற்றுத்தான், ஆணுக்கு நிகர் பெண், பெண்களுக்கு பொருளாதார விடுதலையை வழங்கு, பெருந்தொழில்களை மட்டுமல்ல சிறு தொழில்களை வளர்த்திடு, நகர்ப்புற பகுதிகளுடைய கிராமப்புறங்களும் செழிக்க வேண்டும், அனைத்து துறைகளும் சிறக்க வேண்டும், அனைத்து மாவட்டங்களும் வளம் பெற வேண்டும். மாநிலத்தின் வளம் என்பது மாநில மக்களின் சிந்தனை வளர்ச்சியால் தெரிய வேண்டும். இதுதான் திராவிட மாடல் வளர்ச்சி. இதுதான் தமிழ்நாடு என்ற மாநிலத்தை இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமாக வளர்க்கப் போகிறது. நாளையே இது நடந்துவிடும் என்று சொல்லக்கூடிய கற்பனவாதி அல்ல நான். ஆனால் திராவிட மாடலை அதனை செய்து காட்டும் என்ற நம்பிக்கையை கொண்டவன் நான். அந்த தன்னம்பிக்கை பெற்றிருக்க என்று சொன்னால் இந்த தைரியத்தின் தன்னம்பிக்கை என்னுள் விதைத்தவர் தான் நம்முடைய தலைவர். நான் அவருடைய கொள்கை வாரிசு.
எனவே பேரறிஞர் அண்ணா போட்டு தந்த பாதையில கலைஞர் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்களின் மூலமாக கடந்த 50 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு அடைந்த பயனை நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பாகத்தான் இந்த நூற்றாண்டு விழாவை நான் பார்க்கிறேன். கன்னியாகுமரி தொடங்கி கும்மிடிப்பூண்டி வரை தமிழ்நாட்டில் தலைவர் கலைஞருடைய கால் படாத இடமில்லை, சந்திக்காத மனிதர்கள் அல்ல, தொடங்காத திட்டமில்லை, உருகாத உடன்பிறப்பில்லை. இப்படி ஊர்தோறும் நகர்தோறும் கிராமந்தோறும் விழா எடுக்க தொடங்கினால் இந்த நூற்றாண்டு விழாவையே 10 ஆண்டுகளுக்கு நாம் கொண்டாட வேண்டி வரும். அத்தகைய நூற்றாண்டு விழாவினுடைய கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் சென்னை கிண்டியில் அமைக்கப்படக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, மதுரையிலே கலைஞர் நினைவு நூலகம், திருவாரூரிலே கலைஞர் கோட்டம் ஆகியவற்றை திறந்து வைக்க இருக்கிறோம். ஆகஸ்ட் 7ஆம் நாள் அன்று சென்னை கடற்கரையில கலைஞர் நினைவகத்தினுடைய திறப்பு விழா காண இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய திரும்பும் திசையெல்லாம் நிறுவனங்களையும் தமிழ்நாட்டு தலைவர்கள் பெயரால் நினைவு சின்னங்களை உருவாக்கிய தலைவர் கலைஞர் பெயரிலான சின்னங்கள் மாதந்தோறும் திறக்கப்பட இருக்கின்றன. இதற்கிடையேதான் ஜனநாயக போர்க்களமான நாடாளுமன்ற தேர்தல் களம் நமக்காக காத்திருக்கிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் என்பது யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்ற தீர்மானிப்பதை விட யார் ஆட்சி அமைந்துவிடக் கூடாது என்று தீர்மானிக்கக்கூடிய தேர்தலாக அது அமைய வேண்டும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றத்திற்கு நடக்கக்கூடிய தேர்தல் சடங்கு அல்ல. 2024 நாடாளுமன்ற தேர்தல் இந்திய ஜனநாயக அமைப்பு முறையையும் இந்தியாவில் கூட்டாட்சி கருத்துகளையும் காப்பாற்றுவதற்காக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிரான ஜனநாயக சக்திகளை தங்களுக்குள் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் மாறுபாடுகளை மறந்து இந்தியாவை காப்பாற்ற ஒன்று சேர்ந்தாக வேண்டும். அறிவாலயத்திலிருந்து இந்த கூட்டத்திற்கு நான் புறப்பட்டு காரிலே வந்து கொண்டிருந்த போது பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்.
வருகிற 23ஆம் தேதி முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் பீகார் மாநிலத்திற்கு வர வேண்டும். அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர அந்த கூட்டம் நடைபெறவிருக்கிறது. இங்கே பேசிய தலைவர்கள் எல்லாம் சொன்னார்களே, தமிழ்நாட்டிலே எப்படி ஒரு ஜனநாயக ஆட்சி உருவாகுவதற்கு ஒரு கூட்டணி அமைத்தோமோ, அதுபோல் இந்தியாவிலே ஒரு ஜனநாயகம் காப்பாற்றப்படுவதற்கு ஒரு கூட்டணி அமைந்திட வேண்டும் என்று இன்றல்ல, தொடர்ந்து நான் வலியுறுத்தி வருகிறேன். என்னை சந்திக்கக்கூடிய அகில இந்திய தலைவரிடத்தில் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். மாநில கட்சியினுடைய தலைவர்கள், மாநில முதலமைச்சரிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். மதவாத, பாசிசவாத, எதேச்சதிகார பாஜக வீழ்த்துவதற்கு ஜனநாயக சக்திகள் அனைத்தும் அகில இந்தியா முழுமைக்கு ஒன்று சேர வேண்டுமே தவிர தேவையற்ற முரண்பாடுகளுக்கு முக்கியத்துவம் தந்துவிடக் கூடாது. பிரிவினைகளால் பாஜக வெல்ல பார்க்கும். சாதியால் மதத்தால் பிரிவினையை விதைக்கு வந்த கட்சி அரசியல் கட்சி முரண்பாடுகள் மூலமாக வெல்ல பார்க்கும். அதற்கு அகில இந்திய தலைவர்கள், மாநில கட்சி தலைவர்கள், மாநிலங்களை முதலமைச்சர்கள் யாரும் இரையாகிவிடக் கூடாது. எத்தகைய பொய்யும் சொல்வதற்கு பாஜகவினர் தயங்க மாட்டார்கள். அவதூறுகளை அள்ளி வீசவும் அதனை பரப்பவும் பாஜகவிடம் ஏவலுக்கு கீழ்படியும் சிந்தனையற்ற பொறுப்புணர்ச்சியால் ஒழுங்கிணைக்கப்பட்ட ஒரு கூட்டம் இருக்கிறது. அதற்கு தமிழகத்தில் ஆளுநராக இருக்கக்கூடிய அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய சித்து விளையாட்டுகள் எல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பொறுத்தது போதும், பொங்கி எழுவோம் என்று அந்த உணர்ச்சியோடு இன்றைக்கு நாங்கள் கிளம்பி இருக்கிறோம். எதை வேண்டுமானாலும் பேசட்டும், கவலை இல்லை. மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள். ஒற்றுமையின் மீது, சகோதரத்தின் மீது, மதச்சார்பின் மீது, உண்மையான வளர்ச்சியின் மீது, இந்த நாட்டின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள், நம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே நமது உள்ளத்தை ஒற்றுமையால் கட்டமைப்போம். கலைஞர் அடிக்கடி சொல்வார், நீ நான் என்றால் உதடு ஒட்டாது, நாம் என்றால் தான் உதடுகள் ஒட்டும் என்று சொல்வார். அவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களோடு இந்திய ஜனநாயக திருவிழாவையும் நாம் கொண்டாடக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
ஆக அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் நமக்காக அல்ல, நாட்டிற்காக, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல் என்பதை மனதிலே வைத்து இந்த விழாவில உறுதி எடுப்போம், சபதம் ஏற்போம். அதுதான் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான மரியாதையாக இருக்கும், பெருமை சேர்க்கும் என்பதை எடுத்துச் சொல்லி, தமிழர் தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க, நம்மை ஆளாக்கிய திராவிட போராளி கலைஞர் புகழ் வாழ்க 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 என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.